வணக்கங்க. நம்ம ஆதிரன் மார்க்கெட் பிளேஸில் இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்ல செழிப்பான ஒரு தென்னந்தோப்பு தாங்க பார்க்க வந்திருக்கோம். கரெக்டாக இதனோட பரப்பளவு 2 ஏக்கர் 22 சென்ட்டுங்க. 100% நல்லா பக்காவாக சூப்பரான கட்டோடு பேஸில் வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூர் எல்லாத்துக்குமே தெரியும். இப்படி அரச்சலூர்லேருந்து விளக்கேற்றி போகிற அந்த மெயின் ரோட்டிலிருந்து உள்ளே ஜஸ்ட் வந்தோம்னா ஒரு 3லேருந்து 3.5 கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. அரச்சலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டருங்க. ஈரோட்டிலேருந்து வந்தீங்கன்னா அபோவ் ஒரு 25லேருந்து 26 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். நல்லா பர்ஃபெக்டாக கட்ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இதனோட அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நின்று பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த தார் ரோடு பேஸ் வந்து கரெக்டாக என்ட்ரன்ஸில் வந்து ஒரு 60 அடி இருக்குதுங்க. 60 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நீளமாக கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 சென்ட்டுக்கு போயிட்டு உள்ளே போய் நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக எக்ஸ்டெண்ட் ஆயிருதுங்க. உள்ள அமைப்பு எப்படி இருக்குது, இதுக்கு தண்ணி வசதி எப்படி இருக்குங்கிறதுல ஒன்றொன்னா வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வாங்க. அந்த தோட்டத்தோட அமைப்பு பார்த்துருப்பீங்க. என்ட்ரன்ஸில் அப்படியே கட்டோடு தார் ரோடு, தார் ரோட்டிலேருந்து அப்படியே உள்ளே வருதுங்க. அப்படியே ஒரு வயல் நீளத்துக்கு கொஞ்சம் தூரம் போய் உள்ளே போய் எக்ஸ்டெண்ட் ஆயிருதுங்க. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா காப்பு மரமே 70 தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே நல்லா காப்பதில் தான் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தென்னம்பழம் வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்குது, மண் எப்படி இருக்குன்னு உள்ளே பார்த்துடலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த தனி கிணறுங்க. அந்த 5 HP free service வந்துடுது. தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. போரில் சும்மா 2 இன்ச் தண்ணி இதே மாதிரி தான் குறைவு இல்லாமல் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அது போக இந்த தோட்டத்தில் LBP பாசனம் எல்லாமே வந்துடுதுங்க. ஸோ தண்ணிக்கு பிரச்சனை இல்லாமல் பர்ஃபெக்டான தோட்டம்.
மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதை தாண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா பியூர் ரெட் சாயிலுங்க. நல்லா அருமையான செம்மண், விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற அருமையான காடுங்க. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. நமக்கு கட்ரோடு தார் ரோடு பேஸுமே கிடச்சிருதுங்க. அமைப்பு வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பர்ஃபெக்டாக வாஸ்துக்கு இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனியாக சர்வீஸு, போர் அசையாத போருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் நீட்டாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜலமூலம் இழுத்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நேரில் வரும்போது உன்னோட அமைப்பு கண்டிப்பாகவே பிடிக்கும். தென்னை மரம் கிட்டத்தட்ட 80 மரத்துக்கு மேலே இருக்குது. அது போக வச்ச தென்னம்புளி ஒரு 100க்கு பக்கமாக இருக்குதுங்க.
எப்படி வாங்கி போட்டாலும் ஒரு ரைட் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட்னே சொல்லலாம். இதனோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பர் ஏக்கர் 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்போ அரௌண்ட் வந்து ஒரு 1 கோடி 60 லட்ச ரூபா அந்த பட்ஜெட் வருங்க 2 ஏக்கர் 22 சென்ட்டுக்கு. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.